மக்களே வணக்கம். அஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஒரு யங் சாமிங் விமன், விமனா கேர்ளா அது அவங்க தான் சொல்லணும், அஹ் ரேஷ்மி அவங்க இருக்காங்க. She is from Pondicherry. அஹ் நம்ம ஊரில் பிகாம் படித்து இங்கே வந்து ஒரு கோர்ஸ், ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் ஒரு கோர்ஸ் பண்ணுறாங்க. இந்த பர்டிகுலர் வீடியோவில் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். பர்டிகுலர்லி காரை வேணா இப்போதைக்கு ஆஃப் பண்ணிடுவோம். பர்டிகுலர்லி ப்ரைவேட் யூனிவர்சிட்டி முதல்ல ஒரு நல்ல விஷயமா இல்லை வரலாமா வரக்கூடாதா, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி முடிச்சதுக்கப்புறமா எப்படி இருக்கும், கோர்ஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா முடியாதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஹோப்ஃபுல்லி யாராச்சும் ப்ரைவேட் யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக ஜெர்மனிக்கு வரணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். With that over to you Reshmi. So முதல்ல உங்களை இன்ட்ரொடியூஸ் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக க்யூட்டாக
ஹலோ. கியூட்டால வேண்டாம். Hello, I'm Reshmi. So basically I'm from Karaikal and நான் வந்து பேச்சுலர்ஸ் பிகாமில் பண்ணேன், Dayanand Sagar University, Bangalore, and currently M A in international business, Cologne Business School, ஜெர்மனியில் பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர். படித்து முடிச்சு உடனே நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா?
ம் எந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை எனக்கு.
லைக் இல்லை. Like what was the desire to come to Germany first?
First of all, employment.
Okay
So இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது ஜெர்மனியில் நிறையா எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு ஜாஸ்தி இருக்குது. அண்ட் யூரோப்பில் கம்பேர் பண்ணும்போது Germany have more employment rate than U K, all other countries.
okay So ஏன் ப்ரைவேட் யூனிவர்சிட்டியை சூஸ் பண்ணீங்க?
ஸோ நீங்கள் டெக்னிக்கலாக எடுத்தீங்கன்னா public universities have lot of options.
ம்
ஆனால் நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் பண்ணுறீங்க, ஸ்பெசிஃபிக்காக மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் பண்ணுறீங்கன்னா I personally prefer private college, private unis.
Okay. So நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற விஷயம் என்னென்னா, ஈவன் நானே சொல்லுவேன், இன்கேஸ் நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ்க்கெலாம் போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்சல்டன்ட் கிட்ட போகாதீங்க.
ம்
நீங்கள் காலேஜ் அப்ரோச் பண்ணாவே காசு கொடுத்தா சீட்டு கிடச்சிரும்.
ம் ம் யா யா ம் யா, ஆஃப்கோர்ஸ், எஸ்.
அது உண்மை, அந்த கான்செப்ட் உண்மையா?
நான் எந்த கன்சல்டன்சி கிட்டேயும் போகல. I did my own.
Okay
Everything was from scratch. I did my own
okay. International business management.
business.
So எவ்வளோ சார்ஜ் வாங்குறாங்க அவங்க?
Okay, per semester six thousand euros charge பண்ணுறாங்க.
Okay,
so Indian rupee படி six around six lakh rupees.
two years course,
Ah, two years course. நீங்கள் ஒன் இயர்ஸ் கோர்ஸும் எடுத்துக்கலாம்.
same content one year.
Same content one year கோர்ஸும் எடுத்துக்கலாம்.
அது எப்படி படிக்க முடியும்? அது இப்போது சேஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செமஸ்டருக்கு நாலு சப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த இடத்துல எட்டு படிப்பேன்.
ம் அது ஸோ ஆக்சுவலி வந்துட்டு எங்களுக்கு ஒரு நாலு செமஸ்டர், அதில் த்ரீ செமஸ்டர்ஸ் வந்துட்டு எக்ஸாம்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும்.
ம்
And the last semester will be நீங்கள் ஸ்டடி அப்ராட் பண்ணலாம், இல்லை இன்டர்ன்ஷிப் பண்ணலாம்.
So study like fourth semester வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டடீஸே இருக்காது, மாஸ்டர் தீசிஸ் தான்.
Okay ஓகே. இப்போ ஸ்டடி அப்ராடுன்னா அவங்க டைப் ஏதாவது இருக்குமா?
நான் வேற கண்ட்ரிஸ் கூட வேற காலேஜஸ் கூட டைஅப் இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு உங்களோட ஃபோர்த் செமஸ்டர் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது வந்து இன்டர்ன்ஷிப் மாதிரியா இல்லை அங்கேயும் படி?
இல்லை, அங்கே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அங்கே போய் படிக்கணும். அது ஏன்னா உங்களுக்கு வேற கண்ட்ரியில் எக்ஸ்போஷர் கிடைக்கும் இல்லையா?
ஆ ஓகே ஓகே.
ஸோ அதுக்காக.
ஸோ இப்போது இன்டர்ன்ஷிப் மேண்டட்டரின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்க ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவாங்களா?
ம் அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக காலேஜ்லேருந்தே இன்டர்ன்ஷிப்ஸ் நிறைய கம்பெனிஸ் வரும்.
ஓ, பண்ணுறாங்களா?
நிறைய லிங்க்டின்ல நமக்கு கனெக்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ
ஓ, லிங்க்டின்ல கனெக்ட் பண்ணி விட்டாலுமே
இல்லை, கம்பெனிஸ் வந்து டைரக்டாக காலேஜஸ் கூட வருவாங்க.
ஓ பரவாயில்ல.
ம்
ஓகே, இது வரைக்கும் நான் ஜெர்மனியில் அந்த மாதிரி பார்த்ததில்ல. மேபி ப்ரைவேட்டுன்றதுனால டைப்ஸ் இருக்கலாம்னு நினைக்கிறேன், which is nice.
ம்
Okay, so இப்போது நிறைய பேர்கிட்ட இருக்கிறது பப்ளிக்குக்கும் ப்ரைவேட்டுக்கும் இருக்கிற பெரிய டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க யூஸ்வலாக.
ம்
ஸோ அஃப்கோர்ஸ் ஃபீஸ் தான் பெரிய difference.
ம் யா
How about the scope of market? எந்த கோர்ஸ், it doesn't matter, மேனேஜ்மெண்ட்டோ இன்ஜினியரிங்கோ.
ம்
ஏன்னா நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற ஒரு பயம் என்ன அப்படின்னா, ப்ரைவேட்டில் படித்தா எனக்கு வேலை கிடைக்குமா பப்ளிக்கில் கம்பேர் பண்ணும்போது அப்படின்ட்டு.
ஸோ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு நீங்கள் ஐதர் பப்ளிக்ல படித்தாலும் சரி, ப்ரைவேட்டில் படித்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்க skills and talent works the first.
Okay
நீங்கள் எது அவங்க நீங்கள் ஜாப் ஜாப் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ப பப்ளிக்ல படிச்சீங்களா, அவங்களோட சிஜிபிஏ எவ்வளோ, that's not a matter. First உங்களோட ஸ்கில்ஸ் அண்ட் அதுதான் மேட்டர்.
ஓகே.
ஸோ ஆப்வியஸ்லி
இது வந்து நானும் பப் நான் பப்ளிக் யூனிவர்சிட்டியில் படித்தேன்.
ம்
என்னோட கோர்ஸ் ஒன்றரை வருஷம்தான்.
ம்
பட் நான் படித்தது மூணு வருஷத்துக்கு பண்ணேன். Meaning I can extend it.
ம்
So in that sense பப்ளிக்கில் ஏற்கனவே ஃபீஸ் கம்மி.
ம்
நான் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, say for example I paid only forty two euros per semester.
ம் ம் ம்
அடுத்த செமஸ்டருக்கு ஃபார்ட்டி டூ யூரோஸ் கட்டி நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுல எனக்கு ஒரு பெரிய மேட்ரு கிடையாது.
ம் ம்
உங்கள் கேஸில் ப்ரைவேட்டில் அந்த எக்ஸ்டெண்டபிள் ஆப்ஷன் இருக்கா?
எக்ஸ்டெண்டபிள் ஆப்ஷன் இருக்கு, but you have to pay extra.
Okay, மற்றபடி அந்த ஏன்னா யாரோ ஒருத்தர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். So six thousand whatever the fees is, அந்த ஒரு செமஸ்டர் ஃபீஸை நீங்கள் பே பண்ணிவிட்டு டூ செமஸ்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருக்கா, இல்லை ஒரு செமஸ்டர்?
ஓ, நீங்கள் ஒரு ஒரு செமஸ்டர் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்.
ஓ ஓகே. நீங்கள் டேரெக்டாக இந்தியாவிலேருந்து இங்கே வந்துட்டு தான் சொன்னீங்க.
ம்
Like how do you feel compare to India and Germany? ஏன்னா நீங்கள் சொன்னீங்க இந்தியாவில் கம்பேர் பண்ணும்போது இங்கே எம்ப்ளாய்மெண்ட் அதெல்லாமே இருக்குன்னு.
ம்
ஸோ ஃபார் மூணு மா மூணு மாதம் ஆச்சுல வந்து four months.
Four months.
What have you seen in Germany?
Okay, the first thing is practical. இது காலேஜே வந்து மோர் ப்ராக்டிக்கல் பேஸ்டாக இருக்குது.
Oh
நான் வந்து இந்தியாவில் படித்த வரைக்கும் நான் பிகாம் பண்ணேன். Everything was theory theory based.
ம்
நான் அக்கௌண்ட்ஸ் பண்ணதும் சரி, நான் எக்கனாமிக்ஸ் பண்ணது எல்லாமே வந்து தியரி பேஸ்ட்.
ஓகே.
பட் நான் ஜெர்மனி வந்து ஃபர்ஸ்ட் நான் ஃபேஸ் பண்ணதே it's all practical based.
இல்லை, மேனேஜ்மெண்ட் படிக்கும்போது இன்ஜினியரிங்.
யா, ஸோ அதில் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்துட்டு இப்போ நான் எனக்கு டென் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இந்த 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 செமஸ்டருக்கு.
ஓகே, ஒரு செமஸ்டரில்.
நான் ஆ ஒரு செமஸ்டருக்கு நான் டென் சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறேன்.
ஓ
அந்த ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் நான் எக்ஸாம்ஸ் எழுதுறேன். அண்ட் ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ் வந்து டேர்ம் பேப்பர் ப்ரெசன்டேஷன்ஸ்.
ஆ
ஸோ அவங்க வந்துட்டு அதில் நான் ரிசர்ச் பண்ணணும், அந்த சப்ஜெக்டை பற்றி நான் ரிசர்ச் பண்ணணும், அந்த ப்ராடக்ட்டை பற்றி நான் ரிசர்ச் பண்ணணும்.
ஓகே
ஸோ அப்போது அது வந்து எனக்கு மோர் ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக தெரியுது.
ஓகே ஓகே. யூஸ்வலாக என்ஜினியரிங் படிக்கிறவங்க, ஏன்னா நான் இன்ஜினியரிங்ன்றதுனால எனக்கே இந்த கேள்வி இருக்குது. நான் மெக்கானிக்கல் படித்தேன். மெக்கானிக்கலில் டோட்டலாக இந்த நாலு வருஷத்தில் நம்ம நாற்பத்தி ரெண்டு சப்ஜெக்ட்ஸ் படிப்போம், இன்க்ளூடிங் லெபார்ட்ரி எவ்ரி திங் சேர்த்து.
ம்
ஸோ அதில் தியரிட்டிக்கல் மட்டும் நம்ம எடுத்தோம்னா குறைஞ்சது இருபது டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஸோ அதில் ஏன்னா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேலைக்கு போகும்போது எங்கே போவான்னு அவனுக்கே தெரியாது.
ம்
ஸோ இந்த மேனேஜ்மெண்ட்டுன்னு வரும்போது ஜென்ரல் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க. இப்போ நான் ஃபினான்ஸோ இல்லை ஹெச்ஆரோ ஃபோக்கஸ் பண்ணேன்னா எங்கே போகணும்னு எனக்கு தெரியும்.
ம்
ஜென்ரல் மேனேஜ்மெண்ட்னா what kind of jobs are there?
So நீங்கள் in internationally any jobs, okay, I'm telling you, if you can go into logistics, you can go into banks, you can go into any financial institutions.
Ah
எதில் வேணா உங்களால் நீங்கள் பண்ண முடியும், because you learn a lot from in international manage business.
ம்
இது பர்டிகுலராக நீங்கள் இது படிப்பீங்க அப்படி கிடையாது. நாங்கள் டிஜிட்டல் இனோவேஷனும் படிக்கிறோம், நாங்கள் ஏஐயும் படிக்கிறோம், நாங்கள் வந்துட்டு ஃபினான்ஸும் படிக்கிறோம், எக்கனாமிக்ஸும் படிக்கிறோம், பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸும் படிக்கிறோம், ஸ்ட்ராட்டஜிக்கல் அனாலிசிஸும் படிக்கிறோம், brand, everything.
ஓகே ம்
So it is a combination of every subject.
okay. So Management பேஸில் எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் போய்க்கலாம்.
It's a combination of every subject. நான் ஏன் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பர்டிகுலராக சூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஸோ எனக்கு இன்னும் ஒரு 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 நேஷன் பற்றி மட்டும் இல்லாமல் I can go across every countries.
Okay,
என்னோட எல்லா கண்ட்ரீஸோட இது பற்றி தெரியும். So I can go into anything.
super. ஒரு ஒரு செமஸ்டருக்கு சிக்ஸ் தௌசண்ட் யூரோஸ் அப்படின்ட்டு சொன்னீங்க ஃபீஸு, ப்ளஸ் பிளாக்டு அக்கௌண்ட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்.
ம் ம்
ஸோ இதுலேயே எக்கச்சக்க செலவுகள் இருக்குது. நீங்கள் லோன் எடுக்கிறீங்களா இல்லை own money, it's all good, fine.
ஆமாம். ம்
அந்த டாபிக் பற்றி நம்ம பேச போகிறதில்ல.
ம்
How do you manage living expense?
So இப் கரண்ட்டாக நான் எந்த பார்ட் டைமும் பண்ணல.
Okay
I'm managing with my expatriate account, அந்த nine hundred euros, nine hundred ninety two euro something. So and I moreover I live in student dorm.
okay
So அது வந்து எனக்கு very less rent.
ah okay super.
I'm paying around two ninety euros per month.
ஓ, விமன்ஸுக்குன்னு இருக்கிற டாமா?
இல்லை, அது வந்து லைக் எல்லாருமே, எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வேணா அந்த டாம்ல.
ஆ பரவாயில்ல. ஓகே, ஸோ யூனிவர்சிட்டி சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுற டாம்.
ஸோ அப்படி கிடையாது.
ஓகே.
இது நீங்க என்ன யூனிவர்சிட்டியில படிச்சாலும் சரி, you can
ஓ, இருந்துக்கலாம்.
ஓகே,
பட் நீங்கள் வந்து அது கொஞ்சம் முன்னாடியே அப்ளை பண்ணணும்.
புரியுது. ஓகே ஓகே.
கியோல்னா ஸ்டூடெண்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க.
ஸோ இது வந்து நீங்கள் இந்தியாவில் இருக்கும்போதே பண்ணிட்டீங்க.
ஸ்டூடெண்ட் can work. இந்தியாவில் இருக்கும்போதே நான் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ
இங்கே வரும்போது you got a confirmation
yeah yeah so நான் பட் நான் ஒன் மந்த் வந்து ஒரு சப்லெட்டில் ஸ்டே பண்ணியிருந்தேன். Because எனக்கு அது சீக்கிரம் கிடைக்கல, அதனால நான் ஒரு சப்லெட்டில் ஸ்டே பண்ணியிருந்தேன்.
கிடைக்கிற வரைக்கும். ஓகே
And after a month I got a room, double sharing, like ரெண்டு room, kitchen and bathroom shared.
Okay. ஏன்னா நான் ஏன் இது கேட்டேன் டூ நைன்டீன் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது.
ம்
ஏன்னா விமன்ஸுக்குன்னு இந்த கிறிஸ்டியன் ஆர்கனைசேஷன்லேருந்து விமன்ஸ் மட்டும் தங்குற மாதிரி சில டாம்ஸ்லாம் இருக்கும்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கெல்லாம் கூட கிடைக்குது. நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன்.
ம்
இப்போ எந்த ரேஞ்சில் இருக்குன்னு தெரில. நான் சொல்கிறது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. மேபி அதுவாக இருக்குமோன்னு நினச்சேன்.
இல்லை இல்லை, இது எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வேணா நீங்கள் என்ரோல்மெண்ட் லெட்டர் இருந்தால் போதும்.
ஓகே,
ஒன் ஃபார்ட்டி யூரோஸ் இன்சூரன்ஸ்க்கு போகுது.
நினச்சேன்.
So I have like bulk amount rest.
okay,
அதை வச்சு நான் என்னோட expenses.
அப்படியே போயிடுது. Okay, so what about after one year? ஏதாவது பார்ட் டைம் போகிற பிளான்ஸ் இருக்கா?
Of course yes. So first semester வந்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்ட் டைம் போகலாம். ரொம்ப ஹெக்டிக்காக இருந்துச்சுன்னா பார்ட் டைம் போக வேண்டாம், இல்லை ஓகே சில் அப்படின்னா பார்ட் டைம் போகலாம்.
சூப்பர். ஸோ இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்த டெசிஷன், ஏன்னா இவ்வளோ செலவாக இருக்குது, இந்த டெசிஷன் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? இன்கேஸ் எஸ்னா ஒய்?
அஃப்கோர்ஸ் இந்த எடுத்த டெசிஷன்ஸ் கரெக்டு தான். I don't want to back it up. ஏன் எடுத்த டெசிஷன்ஸ் கரெக்டுனா, so first of all international exposure எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப important.
Okay okay,
exposure எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்குதோ அவ்வளோ அவ்வளோ பீப்புளை மீட் பண்ணுறது, ஜாப்ஸ் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அது ரொம்ப பெரிய இம்பேக்ட் கொடுக்குது. ரெண்டாவது விஷயம், how teachers are teaching compared to India in அது பயங்கர இம்பேக்ட் கொடுக்குது.
super. How about students? எப்படி உங்களை, ஏன்னா இன்டர்நேஷ்னல் மேனேஜ்மெண்ட் படிக்கும்போது வெறும் இந்தியன், ஏன்னா நிறைய இன்ஜினியரிங் கோர்ஸில் வெறும் இந்தியன்ஸாக தான் இருப்பாங்க.
ம் இது mixed.
இங்கே எப்படி இருக்குது? Okay,
Like I have Chinese, Thai, uh, one guy from U S, Germans இருக்காங்க, and Albania, all all like various கண்ட்ரீஸ்ல இருந்து, ஈஜிப்ட்.
அதான். ஓகே, காலேஜ் லைஃப் எப்படி இருக்கீங்க?
ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. நான் நான் ஒன்று ஒரு விஷயம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது என்னன்னா, இப்போ நீங்கள் பப்ளிக் காலேஜ் எடுத்துட்டீங்கன்னா like lot of people in the single class room இல்லையா?
ஓகே, ஆமாம்.
ஒரு ஒரு ப்ரொஃபஸர் வந்து நீங்க அவர் அவங்க நடத்துவாங்க and கிளம்பிடுவாங்க. You can't stand up and ask a doubt இல்லையா?
ம்,
பட் இங்கே அப்படி கிடையாது. We have very less amount of students. So teacher நடத்துறது டேரெக்டாக உங்களுக்கு புரியும். If you have a doubt, you can directly converse with him.
okay,
நீங்கள் டேரெக்டாக போய் ஹெல்ப் கேட்கலாம். உங்க மாஸ்டர் தீசிஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே டேரெக்டாக நீங்கள் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். ஸோ அது ரொம்ப கனெக்டடாக இருக்குது டீச்சர்ஸ் கிட்ட இருந்து.
நைஸ். ஆமாம், அது பப்ளிக் யூனிவர்சிட்டியில் நான் படிக்கும்போது அது ஒரு பெரிய பிரச்சனை. எங்கள் கிளாஸில் கிட்டத்தட்ட எண்பது பேர் இருந்தோம்.
ஆஹா
அதில் ஒரு எழுபது பேர் வெறும் Indians. Seventy people are Indians. அது உண்மையாகவே it was like draining out everything. போவோம், ஒன்றும் புரியாது. அதனாலேயே என்னோட லைன் வேறு மாதிரி போயிடுச்சு. But people know who what I'm doing now.
ஓகே, இப்போது முடிச்சுட்டு இங்கே வேலை செய்கிற மாதிரி தான் பிளான்?
ஆமாம்.
Done, super. So இப்போது நீங்கள் படித்த வரைக்கும் இல்லை கொலோன், என்ன யூனிவர்சிட்டி பேர் சொன்னீங்க?
Cologne Business School, C B S.
Cologne Business School. So இப்போது ஏன்னா என்கிட்ட கேட்குறது நிறைய பேர் கேட்குற கேள்வி, பிரதர் ப்ரைவேட்டுக்கு போகலாமா பப்ளிக்குக்கு போகலாமான்னு கேட்பேன் கேட்பாங்க.
ம் ம்
நான் யூஸ்வலாக சொல்கிறது டேரெக்டாக சொல்லிடுவேன், உங்கள்கிட்ட காசு இருந்துச்சு எனக்கு பிரச்சனை இல்லைன்னா ப்ரைவேட்டுக்கு போ, இல்லை எனக்கு காசு ஒரு கன்ஸ்ட்ரைன்ட் அப்படின்னா நல்லா படித்து மார்க் வாங்கிட்டு பப்ளிக்குக்கு போங்க அப்படின்ட்டு ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்டில் நான் சொல்லுவேன்.
ம் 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 yeah yeah of course, yeah yeah
ஏன்னா that's very important for middle class people in India. So உங்ககிட்ட ஒருத்தர் வந்து அட்வைஸ் கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
Of course நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து technically something you're studying technically ஒரு நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா, of course you can go directly, like பிளைண்டாக நீங்கள் வந்து பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ் போகலாம்.
ஓகே,
But if you are taking management course, business course, இந்த மாதிரி கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஐ சஜஸ்ட் ப்ரைவேட் காலேஜ் வர்றது தான்.
ஏன்
It's the same thing because நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு நீங்கள் பிஸ்னஸ் நீங்கள் அதை வந்து பப்ளிக் காலேஜில் மோஸ்ட்லி பார்க்க, ஜெர்மனியில் மோஸ்ட்லி பப்ளிக் காலேஜில் அது இல்லை.
இல்லை? ஓகே ஓகே
ரெண்டாவது விஷயம், இருந்தாலுமே வந்து ப்ரைவேட் காலேஜை விட ஜாஸ்தி ஃபீஸ் கேட்குறாங்க பப்ளிக் யூனிவர்சிட்டிஸ்லேயே.
ஓ அப்படியா?
Yeah, I guess Cologne, T U Cologne is asking around like forty lakhs per yeah, I guess.
year. போ ஓகே, பட்
So public யூனிவர்சிட்டிஸே private university விட தாண்டி ஜாஸ்தி காசு கேட்குறாங்க.
ஓ அது மேனேஜ்மெண்ட் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது.
ம்
ஸோ நீங்கள் பிகாம் முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து தான் சொன்னீங்க. பிகாம் எப்போ?
நான் நான் பிகாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு இயர் நான் கேப் எடுத்துக்கிட்டேன் ஜெர்மன் படிக்கிறதுக்காக.
ஓ, ஜப்பான் படிச்சீங்க இந்தியாவில்.
ம் B two point one வரைக்கும் முடிச்சேன்.
எவ்வளோ, எந்த level? B two point one. நான் ஜெர்மன் பேசுவீங்க?
ம் ஓரளவுக்கு நல்லாவே பேசுவேன்.
Super super. So apply பண்ணது பி டூ படிக்கும்போது அப்ளை பண்ணீங்க?
ஆமாம், B two B two B two point one start பண்ணும்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏபிஎஸ்க்கு அப்புறம் ஐஎல்ஸ் எல்லாம் எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
Okay, super. So visa process பற்றி பேசுவோம். லைக் விசா அப்ளை பண்ணுறது வந்து ஆப்வியஸ்லி எனக்கு தெரிஞ்சு அட்மிஷன் கிடச்ச பிறகு தான் மூவ் பண்ணுவோம் பண்ணுவோம்.
ம்
எவ்வளோ டைம் எடுக்கும்? இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இப்போது நவம்பர், உங்கள் கேஸ்லேயே நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
ம் ம் ம்
நவம்பர் எனக்கு கிடச்சிருச்சு, ஃபிப்ரவரியில் ரிப்போர்ட் பண்ண சொல்கிறாங்க யூனிவர்சிட்டியில். இந்த நாலு மாதம் போதுமா? உங்கள் கேஸில் அது எப்படி இருந்தது?
எனக்கு ஃபோர் மந்த்லாம் எடுக்கல, எனக்கு ஒன் மந்த்ல எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு.
ஓ சூப்பர். ஆ
ஸோ எனக்கு அட்மிஷன் வந்துட்டு எனக்கு த்ரீ டேஸ்ல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என் என்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது, ஏபிஎஸ், ஐஎல் சர்டிஃபிகேட்ஸ், அப்புறம் எது அது எல்லாமே நான் ப்ரிப் ப்ரெப் பண்ணி வச்சுருந்தேன்.
ஸோ அது எல்லாமே அந்த ஒன் இயரில் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க.
ஸோ என்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு நீங்கள் விஎஃப்எஸ் வெப்சைட் போயிட்டு நீங்கள் அவங்க சிஎஸ்பி போர்ட்டல் கொடுப்பாங்க. அந்த சிஎஸ்பி போர்ட்டலில் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் அப்லோட் பண்ணிடணும். எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பேட்ரியோ பிளாக்ட் அக்கௌண்ட்டையும் நீங்கள் அதுலேயே
ஓகே.
ஓகே.
அப்லோட் பண்ணிடணும். அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஒரு around a week maybe time எடுத்துக்குவாங்க. எனக்கு வந்து வீக் டைம் எடுத்துக்கிட்டாங்க.
ம்
But my friend got visa in eight days, just eight days.
O, தமிழ்நாட்டில் இது பரவாயில்லையே, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது.
Ah
Okay.
just eight like C S apply பண்ணி எயிட் டேஸில் வீசா வீட்டுக்கே வந்துடுச்சு.
ஓ
பட் எனக்கு வந்து நான் வந்து அந்த ரஷ் டைமில் போனதுனால I have to wait for a week.
Okay.
சிஎஸ்பிலேருந்து approval வரதுக்கே நான் ஒன் வீக் வெயிட் பண்ணேன்.
ஓ
ஸோ அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் சொல்லியிருந்தாங்க, பேரோட இதை மாற்றுங்க, கேபிட்டல் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் சேஞ்சஸ் ம் கொண்டு வர சொல்லிட்டு.
ஓ அந்த இனிஷியலாக இருக்கிறது ஃபுல் நேமாக கொண்டு வர சொன்னாங்க. அதெல்லாம் எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு உங்களுக்கு?
ம் அதுதான். அப்புறம் அது நான் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ணிட்டு வந்து ஒரு மெயில் வந்துட்டு நான் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணேன். சேஞ்ச் பண்ணி மறுபடியும் ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து திருப்ப எனக்கு வந்து நீங்கள் விஎஃப்எஸ்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு two three days one week again one வீக்கில் வந்துட்டு எனக்கு
ம் ஓகே ஓகே
ஆக்சுவலி எனக்கு வெயிட் டைம் வந்து approximately two to eight weeks கொடுத்துருந்தாங்க. ஆனால் எனக்கு ஒன் வீக்லேயே வந்துடுச்சு மெயில் அவங்க கிட்ட இருந்து.
ம் Nice.
That's lucky actually.
Yeah okay
Most of them எனக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்க நான் ஜெர்மனி வந்துட்டதுக்கு அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க சிஎஸ்பி கிட்ட இருந்து மெயில் வர்றதுக்காக.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு if I remember, நான் வீசா அப்ளை பண்ணும்போது ஃப்ளைட் டிக்கெட் நான் புக் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த டைமில் ஃப்ளைட் டிக்கெட் இதையும் காட்டணுன்னாங்க.
ம்
நான் ரெண்டு வாட்டி ஃப்ளைட் டிக்கெட்டை போஸ்ட்போன் பண்ணேன் because I don't got visa.
Okay.
So it took almo almost two weeks two two months ஆச்சு.
ம் எனக்கு சிஎஸ்பிலேருந்து வந்தோடனே நான் விஎஃப்எஸ்க்கு பயந்தது என்னன்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்காம போயிடுமோன்னு சொல்லிட்டு தான்.
ஆ
அதாவது ரஷ் டைம் எல்லாருமே அக்டோபர்ல வந்து ஃபுல் வின்டர் சீசன்ல எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க.
ம் ஓகே,
பட் எனக்கு நெக்ஸ்ட் டேவே அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு.
நைஸ், பரவாயில்ல.
அப்பாயின்மெண்ட் கிடைச்சிட்டு அது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு விசா ப்ராசஸ். எதுவுமே கேட்கல, ஃபோட்டோ மட்டும் தான் கேட்டாங்க.
Okay, perfect,
photo and sign மட்டும் தான் கேட்டாங்க.
நைஸ்.
அண்ட் அது பண்ணிட்டு ஒன் வீக்ல எனக்கு விசா வீட்டுக்கு வந்துடுச்சு.
அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி, இதுவும் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ஸ்பெஷலி அவங்க பேரண்ட்ஸ் கேட்பாங்க.
ம்
ஸோ என் பொண்ணை நான் ஜெர்மனிக்கு அனுப்புகிறேன், தனியாக அனுப்புகிறேன், how is safety?
ம்
So வந்து நாலு மாதம் ஆச்சு, என்ன பாசிட்டிவை விட்டுருங்க, what negative things have you faced so far as a woman?
ம் ம் Zero zero.
Zero.
I say like இது நீங்க மீனா, இது நீங்க நான் ரொம்ப மீனா இருக்கேன்னு கூட எடுத்துக்கலாம், நீ வந்து சொந்த கண்ட்ரியே நீ இப்படி பேசுற அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். It's hundred percent safer than India.
Okay okay
Hundred hundred percent safer than India. நீங்க I swear எவ்வளோ பெரிய சிட்டிஸ்ல இருந்தாலும் நீங்க சென்னையா இருக்கட்டும் பாண்டிச்சேரியா இருக்கட்டும், டென் ஓ கிளாக் மேல நம்ம வெளியில போறதுக்கு பயப்படுவோம் இல்லையா?
ம்
நீங்க chill three o'clock two o'clock one o'clock எப்போ வேணா வரலாம், you feel safe.
no issue. Super,
யாருமே இந்த க்ரீப்பியான லுக்கோ இல்ல தப்பா நடந்துக்கிற எதுவுமே ட்ரை கூட பண்ண மாட்டாங்க.
nice. Okay, like இப்போ நீங்கள் கொலோனில் இருக்கீங்க, how do you enjoy your time in that city?
ம் Lovely city, such a lovely city I say. Uh, quite big city தான். Um, and I have, moreover, I have a lot of friends to hang out, hang out with.
ம்
And uh, Cologne வந்து பெரிய சிட்டினால நிறைய இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே
அஹ் அந்த ரிவர் பேங்க்கும் பக்கத்துல தான் இருக்கு. So Rhine River, one of the biggest rivers in Europe.
ம் Super, nice Nice.
So nice city.
இப்போ கடைசியாக நீங்கள் சொல்கிற பொண்ணுங்களுக்கு சொல்கிற ஒரு அட்வைஸ், அதுக்கப்புறமா ஜெனரலாக சொல்கிற advice, it can be anything related to study, it can be anything, what would be that?
Okay, so விமென்க்கு சொல்கிற அட்வைஸ், I wish like நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். If you think like you you wanna come, நீங்கள் உங்கள் லைஃப் வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, obviously don't have a second thought, talk to your parents. கண்டிப்பாக வெளில போய் படிங்க, இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க உங்களோட லைஃப் ஸ்டைலை, எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க, வேலைக்கு போங்க. That that is what all.
Super, okay,
Like be independent on yourself, don't depend don't be dependent on your parents either. So காமனாக சொல்கிற அட்வைஸ் வந்து சேம், ஆப்வியஸ்லி எல்லாருமே இண்டிபெண்ட்டாக தான் இருக்கணும், நல்லா படிக்கணும்,
nice.
எல்லாத்துலேயும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து எல்லார்கிட்டயும் பழகணும். ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருந்துட்டோம்னா வேலைக்கே ஆகாது.
கஷ்டம். ஓகே,
ஜெர்மனி வந்து வேஸ்ட் தான். எல்லார்கிட்டயும் பழகணும்.
லைக் இப்போ உங்ககிட்ட அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால you you don't know how you spend the time.
Of course yes, எனக்கு டைம் போகிறது தெரியல.
Okay,
அண்ட் நிறைய பேர்கிட்ட நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் கல்ச்சர் கற்றுக்கலாம், நிறைய டிஃப்ரெண்ட் கல்ச்சர்.
ம்
இப்போ ஜெர்மனியில் மட்டும் தான் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வெளில ஏதாவது ஃப்ரெண்ட் இருந்தால் அவங்க ரெஃபர் பண்ணி நம்ம வெளியில கூட ஒர்க் பண்ணலாம். நெதர்லாண்ட்ஸில் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, நெதர்லாண்ட்ஸில் ஒர்க் பண்ணலாம், லக்சம்பர்க்ல ஃப்ரெண்ட் இருக்காங்க.
சூப்பர்,
So exposure matters.
nice. So எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவில் போதுமான கண்டென்ட் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இதை தாண்டி மேபி நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது, டவுட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். மேபி உங்களோட கமெண்ட்ஸ் வேல்யூபிளாக இருக்குது, உண்மையாகவே அதுக்கு பதில் சொன்னால் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்னு நினச்சோம் அப்படின்னா we will do another video. And yeah, get yourself better and make your life better. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். So yeah, if you don't have anything, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். And thank you, thank you Reshmi, thank you, வணக்கம், and see you all.
Thank you. வணக்கம்.
Yeah, bye.
Bye.